போன ஜென்மத்தில் நான் என்னதான் பாவம் செஞ்சேன்னு தெரியல, இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறனே அப்படின்னு பொதுவாக நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் சொல்லாமல் இருந்திருக்க மாட்டோம். போட்டியும் பொறாமையும் நிறைஞ்ச இந்த உலகத்தில் எதையாவது செஞ்சாதான் வாழ முடியும் அப்படின்ற நிர்பந்தத்தில் பலரும் அந்த தவறுகள் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்ன்றத தெரியாமலேயே பொழுதுபோக்கா கூட சிலர் சில சில தவறுகளை செஞ்சுட்டு தான் வராங்க. செய்கிற பாவங்களுக்கு தகுந்தாற் போல மோசமான விளைவுகளை கண்டிப்பாக நம்ம திரும்ப அனுபவிக்க தான் வேண்டும் அப்படின்ற பய உணர்வை உணர்த்துறதுக்காக கருட புராணத்தில் பல குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நம்ம முற்பிறவியில செஞ்ச கர்மாக்களுக்கோ இல்லை இந்த பிறவியில செஞ்சிட்ருக்க கர்மாக்களுக்கோ நம்ம அடுத்த பிறவியில என்ன மாதிரியான கஷ்டங்களை என்ன மாதிரியான விளைவுகளை அனுபவிக்க கூடும் அப்படின்னு ஒரு சில குறிப்புகள் கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நீதி நெறிகளை கடைபிடிச்சு மக்கள் வாழணுன்ற நோக்கத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி கருட புராணத்தில் எழுதப்பட்ட ஒரு சில குறிப்புகள் தான் இதெல்லாம். ஒரு பிறவியில குற்றமும் பாவமும் செஞ்சா அடுத்த பிறவியில அவங்களோட வாழ்க்கையும் அவங்களோட உடல் நலமும் எப்படிப்பட்ட வேதனைகளை அனுபவிக்க கூடும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். பசுவை கொன்றால் கூணராகவும் சபல புத்தியுள்ளராகவும் பிறப்பாங்க. கன்னி பெண்களை கொல்றவங்க தொழுநோயாளியாகவும், பெண்களுடைய விருப்பம் இல்லாம அவங்கள அடையணும்னு நினைக்கிறவங்க அலியாகவும், குருவோட பள்ளி அறைய கலங்கப்படுத்துறவங்க தோல் வியாதியாலையும் அவதிப்படுவாங்க. கருவுற்ற பெண்ணை கொல்றவங்க நோய் முற்றிய காட்டு மிராண்டியாகவும் பிறப்பாங்க. பிராமணனை கொல்றவங்க காச நோயால் அவதிப்பட்டும் செஞ்ச பாவத்துக்கு தண்டனையையும் அனுபவிப்பாங்க. அகந்தியால குருவை நிந்திக்கிறவங்க காக்கா வலிப்பு நோயாலையும், வேதங்களையும் சமய நூல்களையும் இகழ்ந்து பேசுறவங்க மஞ்சக்காமால நோய்க்கும், புனிதம் மிகுந்த சமய நூல்களை திருடுறவங்க குருடனாகவும், பொய் சாட்சி கேட்கிறவங்க செவிடனாகவும் பிறப்பது நிச்சயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு கருட புராணத்துல. மேலும் நஞ்சு சாப்பாட்டுல விஷம் கலக்கிறவங்க பைத்தியமாகவும், திருமணங்களை நிறுத்துறவங்க பிளந்த உதட்டோடையும், பொய் பேசுறவங்க திக்கு வாயோடையும், தீ வச்சு கொளுத்துறவங்க வழுக்க தலையாகவும் பிறப்பாங்க.
மனுஷங்களோட வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்த, ஒழுக்கமாக வாழ வைக்க, வாழற வரைக்கும் மற்றவங்களுக்கு நம்ம துன்பம் தராமலும் நம்மளால் முடிஞ்ச வர கூடுமான வர மற்றவங்களுக்கு உதவியாகவும் வாழ வைக்க நம்ம முன்னோர்கள் பற்பல ஒழுக்க நெறிமுறைகளை போதிச்சுட்டு தான் நம்மளுக்கு போயிருக்காங்க. கருட புராணம் உண்மையா? அங்கே போய் யார் பார்த்துட்டு வந்தாங்க அப்படிலாம் நம்ம கேள்வி கேட்கறது மூலமாக வழக்கம் போல் நம்ம புத்திசாலிங்க அப்படின்னு காட்டிக்கொள்றதை தவிர்த்துட்டு கருட புராணம் குறிப்பிட்டிருக்க தண்டனைகளை தான் இப்போ நம்மள பல பேர் அனுபவிச்சிட்ருக்கோம் அப்படின்றத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஆனால் இதே தண்டனைகள் அடுத்த பிறவியிலும் தொடருமா தொடரணுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாழற நம்ம வரைக்கும் பாவ காரியங்களை செய்யாமலும் முறையான உணவு பழக்க வழக்கங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம், தீய பழக்கங்களை தவிர்த்துட்டோம், நம்ம முன்னோர்களுடைய ஆலோசனைப்படியே நம்ம வாழ்ந்துட்டு வந்தோம் அப்படின்னா எந்தவித பயமும் இல்லாமல் இன்னைக்கு இந்த பிறவியிலும் அடுத்த பிறவியிலும் கூட நம்ம நோய் நொடியின்றி வாழலாம். ஏன் அப்படின்னா நம்ம எதையாவது செஞ்சுட்டு ஐயோ இது நம்மளை பாதிக்குமோ அப்படின்னு பயந்து பயந்து வந்தால் அந்த பயமே நம்மளுக்கு மேலும் மேலும் வியாதிகளை கொண்டு வந்து சேர்க்கும். உலகத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு நோய் அப்படி இல்லைன்னா துன்பம் இல்லாமல் வாழவே முடியாது. எப்போவுமே மனசை தாக்கும் முதல் வியாதி பயம் மட்டும்தான். அந்த பயமே வியாதியாக உடலுக்கு மாற்றம் செய்யப்படுது. அடுத்தவருக்கு நம்ம நன்மை செய்யாவிட்டாலும் முடிஞ்ச வரைக்கும் தீமை செய்யாமல் இருக்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும். இது வரைக்கும் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ சில பல தவறுகளை நம்ம செஞ்சிருந்தாலுமே கூட இனி வரும் காலங்களில் முற்றிலும் அதை தவிர்த்திட்டு மறந்துட்டு மன்னிச்சு வாழ நம்ம முயற்சிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போன்று நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு கதை கேளு மனமே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.